சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முத்தான 3 சினை மாடுகள் இந்த வீடியோவில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த 3 மாடுகளுக்கான கறவை என்ன, என்ன விலையில் இருக்குது, மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய அற்புதமான பெரிய சைஸ் மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்லா மடியெடுத்து மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குழிநேத்தில ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் பெருமாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. மடி செம்மையாக எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. குறுங்கால் மாடு, நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 3 மாடுகள் இந்த வீடியோவில் இருக்குங்க. முழுவதுமாக பாருங்கள். ஒரு 5.5 நிமிஷம் வீடியோ தான். முழுசாக பார்த்துட்டு எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை வந்து டீட்டெயில் கேட்டு நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. குறைஞ்சது ஒரு 2 மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா வண்டி வாடகையிலே நீங்கள் ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாம். நல்ல ஒரு அற்புதமான மாடு, நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குது. 100% எல்லா கிளைமேட்டும் தாங்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு செவல ஜெஸ்ஸி மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சிலையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 to 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாடுமே நல்லா மடி எடுக்கும். காம்பு ஸ்பேஸ் நல்லா இருக்குது. காம்பு நல்லா வளமாக இருக்குங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணங்க. நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடு. ஆவரேஜான உடல் அமைப்பு தாங்க. உடச்சலாக இருக்க மாடுகள் நல்ல கறவை வரும் அப்படின்னே சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு ஏதும் கிடையாது, மடி கூச்சமே கிடையாது அப்படின்றாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கறவைக்கும் ரொம்ப சாதுவாக நிற்கும் அப்படின்றாங்க. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு தாங்க இந்த மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு 13 லிட்டர் கறவை திறனுக்கு ஏற்ற மாடு. நல்ல ஃபேட் எஸ்னப் கிடைக்கும். மாடு நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். மேய்ச்சலுக்கு உகந்த மாடுங்க. கட்டுத்தரையில் மாட்டை கட்டிட்டு மேய்ச்சலில் கொண்டு வந்து நம்ம கறவை கறந்தால் கூட ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. வட மாவட்டங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஸோ கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் என்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மொத மாடு 75,000 சொல்லியிருந்தார். இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம காமனாக பார்த்தோம்னா கூடவே சுழி சுத்தத்தோட இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ இது வந்து இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில். மொதல் ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டுங்க. கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த மாடும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாடு வந்து ஒரு HF மற்றும் ஜெஸ்ஸி ரெண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. முதல்ல பார்த்தது எல்லாமே ஜெஸ்ஸி மாடு. இது ரெண்டுமே மிக்சிங்கில் ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல கலர் பேட்சுங்க. செவலை, பிளாக், வெள்ளை இப்படி எல்லா கலரும் கலந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டோட கறவையும் ஒரு நாளைக்கு 13 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா இந்த மாடுமே மடி எடுக்கும். அதே மாதிரி இந்த மாட்டுக்கு அந்த பால் தாரை எல்லாமே நல்லாவே ஓடுதுங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணத்தில் HF ஜெஸ்ஸியில் மிக்ஸ் ஆன ஒரு சூப்பரான கலர் மாடுங்க. இந்த மாடுமே நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதுவுமே கிட்டத்தட்ட நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். HF Jersey ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கு. கறவைக்கு கறவையும் கிடைக்கும். அதே டயத்தில் அந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னப்பில் நமக்கு கிடைச்சிருங்க. ஸோ 2-3 மாடுகளும் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கு வீட்டு தேவைக்கு எல்லாருக்குமே இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். புதுசாக பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே இந்த மாட்டை வாங்கி தாராளமாக நீங்கள் பக்குவம் பண்ணி வளர்த்திக்கலாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்த்தா 13 லிட்டர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 100% 13 லிட்டர் கறவை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு இரண்டாம் இது தான் கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்கு இருக்குது. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. நீங்கள் காம்படித்து பார்த்து மடி எல்லாம் தொட்டு பார்த்து மாட்டோட குணத்தை பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிகிட்டு போங்க அப்படின்னு தெரிவிக்கிறாரு. சொன்ன விலையிலேருந்து கண்டிப்பாக விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னே சொல்கிறாரு நண்பர் சதீஷ் அவர்கள். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.